முருகப்பெருமான் தன் தந்தையை நினைத்து அப்பாவை நினைச்சு பூஜை செய்கின்றார். தயவு செய்து நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், thiruchendur போய் தரிசனம் பண்ணுங்க. பண்ணும்போது நமக்கு வலது கை பக்கமாக, முருகப்பெருமானுக்கு இடது கை பக்கமாக, முருகப்பெருமான் இப்படி இந்த கர்ப்பகிரகம் கருவறை சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இடது கை பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வழி மாதிரி இருக்கும். என்ன மாதிரி உள்ள ஆள்லாம் அப்படி சுலபமாக உள்ள அப்படி கொஞ்சம் அமைதியாக மரியாதையாக போகணும். இந்த பஸ்ஸில் ஏற போகிற மாதிரி ஏன்னுக்கிட்டு நடக்காது. அது சின்ன வழி இருக்கும், அது உள்ளே போங்க. நேராக போனீங்கன்னா அது கடைசியில் முட்டிட்டு நிற்கும். இடதுக்கு பக்கம் திரும்புங்க. இவ்வளவு நீளமாக இருக்காது, அது கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்கும். திருப்பி அதே நீள பக்கத்தில் இடது கை பக்கமாக வரணும். வந்தாக்க அந்த அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இதோ இருக்குது, இதோ இருக்குது சுவாமி. அஞ்சு சிவலிங்கம், அஞ்சு சிவலிங்கம் முருகப்பெருமான் வந்து பூசித்த திருத்தலம். அந்த அஞ்சு சிவலிங்கங்களும் இன்னைக்கு இருக்கு.